வணக்கம், என்னுடைய பேர் ரமேஷ். நல் அமிழ்தம் இயற்கை உணவுகள் அப்படின்னு சொல்லிட்டு தருமபுரி மாவட்டம் அரூர்லேருந்து வரேங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா விளாம்பழத்தில் நிறைய மதிப்பு கூட்டு பொருட்கள் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதில் முதலாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளாம்பழத்தில் வந்து அல்வா செஞ்சுருக்கேங்க. இந்த அல்வாவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாட்டு சக்கரை, எருமை நெய் மட்டுமே பயன்படுத்தியிருக்கேங்க. எரு அந்த எருமை நெய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆனால் அது வந்து யாருமே உணவில் சேர்க்கறது இல்லை. இது நம்ம வந்து இந்த அல்வா மூலமாக வந்து கொடுத்துட்ருக்கோம். விளாம்பழமும் உடம்புக்கு நல்லது, இந்த எருமை நெய்யும் வந்து உடம்புக்கு நல்லதுங்க. அது வந்து ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு உணவாக வந்து இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளாம்பழத்தில் வந்து ஜாம் செய்கிறேங்க. இப்போ வந்து மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாம் இந்த மாதிரி துரித உணவுகள் தான் அதிகமாக சாப்பிட்றாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாட்டு சர்க்கரை மட்டுமே பயன்படுத்தி விளாம்பழத்தை வச்சு நம்ம ஒரு ஜாம் செஞ்சுருக்கோங்க. இந்த ஜாம் வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, கோதுமையில் செஞ்ச ரொட்டி அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து தடவி சாப்பிட்லாங்க. அதேமாதிரி பாலில் கலந்து நீங்கள் குடிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா விளாம்பழத்தில் வந்து தொக்கு செஞ்சுருக்குறேங்க. இந்த விளாம்பழ தொக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நல்லெண்ணெய் மட்டும் வச்சு செஞ்சுருக்கேங்க. இப்போ நல்லெண்ணெய்லாம் ஆட்டும்போது என்ன பண்ணுறாங்கன்னா வெல்லம் பயன்படுத்தி தான் வந்து ஆட்டுறாங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இயற்கை முறைப்படி பனை வெல்லத்தை வச்சு ஆட்டுற நல்லெண்ணெய் மட்டுமே பயன்படுத்தி நம்ம வந்து இந்த தொக்கு செஞ்சுருக்காங்க. இந்த எல்லா மதிப்புக்கூட்டு பொருட்களும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய தொலைபேசி எண் nine one five nine seven five nine one four zero. நன்றிங்க.